மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன் குடி தேவதேவர் எய்திய அருந்தவ தோர்த்துழும் அடிகள் வேடங்களே அருந்தவ தோர்த்துழும் அடிகள் வேடங்களே. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவனத்தா பேசுகிறேன். இன்று வந்து நம்ம பார்ப்பது ஒரு அற்புதமான நடந்த நிகழ்வு. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் வந்து பல முறை வந்து அவங்க திருமுறை பாடும்போது அந்த ரிஷப தண்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த செங்கோல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து மேலே வந்து ரிஷபம் இருக்கும். அந்த தண்டத்தை வந்து அவங்க கையில் பிடித்துட்டு வலம் வருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட பல நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ என்னன்னா எட்டாவது முறையாக இவங்க வந்து அப்பப்போ இவங்க இந்த மாதிரி திருமுறை பாடி வலம் வந்துட்டுருக்கும்போது அந்த கோல் வந்து தானாக நகர்ந்து போய் அது அப்படியே நிற்கும். யாரும் பிடிக்காமல் தானாகவே அந்த ஊன்றுகோல் வந்து ரொம்ப நேரம் நிற்கும். அது மாதிரி இந்த பிரதோஷம் இப்போ வந்துச்சு இல்லைங்களா, அந்த பிரதோஷம் அன்னைக்கு அதே மாதிரியே இது வந்து எட்டாவது முறையாக நடக்கிறது. எட்டாவது முறையாக 15 ஆண்டுகளுக்கு, இது 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தடவை இது மாதிரி நின்று இருக்குது. அது மாதிரி இப்போது எட்டாவது முறையாக வந்து நிற்க அந்த அடியார்கள்லாம் பாருங்கள், திருவாசகம் அப்படியே மெய்சில் இருக்க திருவாசகம் பாடி பார்க்குறாங்க. நம்ம அங்கே அந்த நடந்த அன்று நம்ம நேரில் இல்லைனாலும் அதை கண்ணார பார்க்கும் பாக்கியம் வந்து நமக்கு அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. அருள்மிகு இந்த நல்ல நிகழ்வை பார்த்தும் கேட்டும் மருந்தீஸ்வரர், திருவான்மியூர் மருந்தீஸ்வரரின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சரு வார்த்த பட்டியை பகலை இருதன்னை பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனே கட்டியை கரும்பின் தனிதன்னை காதலாய் கதச்சு தடித்திட்ட செட்டி அப்பனை செல்வ அருளானை மறக்கலும் மாமே. ஓரூரென்று உலகங்களுக்கெல்லாம் பொருளாய் உடன்கூடி காரூரும் வந்தை நன்னாளை முடியன் காரியை காரணமாக ஆரூரை மறதற்கரியானே, ஆரூரை மறதற்கரியானே.
இது வரைக்கும் பார்த்ததில்லை இல்லை நீங்கள்? நீங்கள் பார்த்ததில்லை இல்லை? பார்த்துருக்கீங்களா?
விரைவல்லார் அமர் உலகு ஆள்பவரே.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, திருவையாறா போற்றி.
இந்திரிய வயமயங்கி
இறப்பதற்கே காரணமாய்.
அந்த.